வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷன்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேனல் கண்டிப்பாக ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பட்ஜெட்டில் கண்டிப்பாக ஒரு வீடு வரும். அதே மாதிரி வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியான்ற டீட்டெயில் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் நிறைய பேர் கேட்டிருந்த மாதிரி ஒரு மீடியமான பட்ஜெட்டில் தான் ஒரு வீடு கொண்டு வந்துருக்குறாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் கலர்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே வீட்டோட ரைட் சைட்லேயே கொடுத்துருக்குறாங்க. படிக்கு கீழே உங்களுக்கு ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேஷியஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே பிளான் பண்ணிக்கிறாங்க. அதுக்கான வால் டைல்ஸுமே உங்களுக்கு ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டிகோ டைல்ஸுமே ஒட்டிட்டாங்க. அதே மாதிரி வால் டைல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. வெளியில் போர், நிலத்தொட்டி அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் வந்துருங்க. இது வந்து ஒரு மாநகராட்சி லிமிட்லேயே வந்துடுது. அதே மாதிரி உள்ள என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்லா ஸ்பேஷியஸான பெரிய சைஸ் ஹாலாக பிளான் பண்ணிக்கிறாங்க. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத் பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் செகண்டரி பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு செங்கல் கட்டடம் தாங்க. அதே மாதிரி கிச்சனுமே நல்லா தாராளமாக இருக்குது. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. வித் அட்டாச்சு பாத்ரூமோட ஃபுல் அண்ட் ஃபுல் கலர்ஃபுல் பெயிண்டிங்காக உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு வீடு இருக்குதுங்க இதே மாதிரி பட்ஜெட்டில். இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மங்களம் ரோடுங்க. மங்களம் ரோட்டில் இடுவாய் இடுவாய் அண்ணாமலை கார்டன் கிட்ட தான் அந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் தொள்ளாயிரம் ஸ்கொயர் அடியில் கட்டிக்கிறாங்க அந்த வீடு. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு லட்ச ரூபா தாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகஸ்டபுள் தான். டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க, பிளான் அப்ரூவல் இருக்குது. மாநகராட்சி லிமிட்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனலை தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.